Hare Krishna. இப்போ ஏகாதசியோட தேதியை வந்து எப்படி வந்து நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பத்ம புராணங்களில் சில விதிமுறைகள், ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஏகாதசி தசமியோட கலந்துருக்க கூடாது. அப்படி கலந்திருந்தா அடுத்த நாள் ஏகாதசி ப்ளஸ் துவாதசி காம்பினேஷனில் வர திதியை நம்ம ஃபாலோ பண்ணி ஏகாதசி விரதம் இருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன், எந்தெந்த புராணங்கள்ல பின்னாடி. இப்போதைக்கு வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் பேசின்னு இருக்கேன். ஏகாதசி வந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே துவங்கி இருக்கணும். இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரே ஒரு நிமிஷம் தசமி இருந்தா கூட அதை நம்ம இருக்கக்கூடாதான். ஏகாதசி பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஆரம்பிச்சாலும் சில பேர் என்ன கேட்பான்னா, அதான் வந்து சூரிய உதயத்து போது சன்ரைஸ்ல ஏகாதசி திதி இருக்கு இல்லையா, ஸோ நான் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, நான் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இருந்துக்கோங்க. பட் பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஏகாதசி பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிச்சா கூட, பிரம்ம முகூர்த்தத்துல ஒரே ஒரு நிமிஷம் தசமி இருந்தா கூட அந்த ஏகாதசி அசுத்தமாயிடுத்து, அதனால இருக்கக்கூடாது அப்படின்னு பத்ம புராணத்துல சொல்லியிருக்கு. அப்புறம் இது ஒரு இது ஒரு ரூல்ஸா. இன்னொன்று என்னன்னா, மகாத்வாதசின்னு ஒன்று இருக்கு. ஸோ மகாத்வாதசியோட ரூல்ஸ் அண்ட் எதெல்லாம் எல்லாமே மகாத்வாதசி கிடையாது. ஸோ மகாத்வாதசி வந்துருது அப்படின்னா ஏகாதசி ப்ராப்பரா சுத்த ஏகாதசியாவே இருந்தாலுமே, அதாவது தசமி கலக்காத ஏகாதசியாக ஆகவே இருந்தாலுமே மகாத்வாதசிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மகாத்வாதசி விரதம் தான் இருக்கணும் அப்படின்னு பத்ம புராணத்துல சொல்லியிருக்கு. ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்ப்போம். வீடியோவை முழுசா பாருங்க. ஏகாதசியோட ரூல்ஸ் இப்போ யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஒரு குழப்பமா இருக்கும் இல்லையா, அந்த சம்பிரதாயத்துல வந்து இன்னைக்கு தான் ஏகாதசி போட்டிருக்கு, பட் நீங்க வந்து இன்னொரு நாள் டேட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு இந்த குழப்பம் இருக்கிறவங்கெல்லாம் தயவு செய்து வீடியோவை முழுசா பாருங்க. நான் பத்ம புராணத்துலேருந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். நீங்க வேணா உங்க சம்பிரதாயத்துல இந்த ரெஃபரன்ஸ் வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க, ஸோ எந்த விரதத்தை நான் இருக்கிறதுன்னு நீங்க முடிவு பண்ணி நீங்க இருந்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
பிராணான் மும்சந்தி யே மர்த்யாஸ் தேஷாம் விஷ்ணுபுரம் த்ருவம் பிராணிபிர் தசமி வித்தா நச்சோபோஷ்யா கதாச்சன.
முதல் வார்த்தை பிராணான் மும் மும்சந்தினா, நம்ம உயிரை தியாகம் பண்ணும்போது
விஷ்ணுபுரம் துருவாம், விஷ்ணுபுரம்னா விஷ்ணுலோகத்தை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தசமி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கே விரதம் இருக்கக்கூடாது. அதாவது சூரிய உதயத்தும் போதோ இல்லை பிரம்ம முகூர்த்தத்தும் போதோ தசமி இருந்ததுன்னா, தசமி ஒரு மணி நேரமோ இல்லை பத்து நிமிஷமோ இல்லை ஒரு நிமிஷமோ இருந்ததுன்னா கூட, அந்த ஒரு நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏகாதசி ஆரம்பித்தா கூட, இப்போ உங்களுக்கு முழுசாக சூரிய உதயத்துலேருந்து ஃபுல்லாக அறுபது நாழிகை ஏகாதசி இருக்குது அப்படின்னாலுமே, இந்த தசமி இருந்துருத்துனா உயிரினங்கள் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க கூடாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. சோபோஷ்யா அப்படின்னா வந்து விரதம். ந சோபோஷ்யனா விரதம் இருக்க கூடாது. ஸோ தசமி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கக்கூடாது. அதாவது சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அதுதான் கணக்கு. ஸோ இன்னும் இன்னும் மற்ற ஸ்லோகத்தெல்லாம் பார்ப்போம். அதில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நிறையா எடுத்துக்காட்டுகளோட வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா, அதோட தொடர்ச்சியாக இருபத் இருபத்தி ஒம்போதாவது ஸ்லோகத்தில் பரிஹார்யம் த்விஜ ஸ்ரேஷ்ட துர்ஜனஸ்யாம்திகம் யதா அருணோதயவேலாயாம் தசமி சங்கதா யதி. இல்லை த்விஜ ஸ்ரேஷ்டனா ஓ சிறந்த பிராமணனே, ஸ்ரேஷ்டனா ஸ்ரேஷ்டமான சிறந்த பிராமணனே. யார் சொல்கிறா அப்படி அப்படின்னா சூத்த கோஸ்வாமி சவுனகர்கிட்ட கேட்குறார். ஸோ சவுனகருக்கு தான் பதில் சொல்கிற விதமாக இது அமைஞ்சிருக்கு. ஏகாதசியை பற்றியெல்லாம் வந்து சவுனக ரிஷி சூத்த கோஸ்வாமிகிட்ட கேட்கும்போது சூத்த கோஸ்வாமி பதில் சொன்னது தான் வந்து இது. ஸோ இதில் ஓ சிறந்த பிராமணனே, நீ எப்போ விரதம் இருக்கக்கூடாதுன்னா பத்தாவது நாள், தசமின்னா என்ன, பத்தாவது நாள் அருணோதய வேலையில் இருந்திருத்துனா அருணோதய வேலாயாம் தசமி சங்கத்தாம் யதி, சங்கமிச்சுருத்துனா அருணோதய வேலை சூரிய உதயத்தும் போது தசமி திதி சங்கமிச்சுருத்துனா அந்த விரதத்தை நீ இருக்கக்கூடாது அப்படின்னு பதில் சொல்கிறார். ஸோ ஏகாதசி பரிசுத்தமாக இருக்கணும். தசமி கலந்துருத்துனா வந்து அது அசுத்த ஏகாதசி. பரிகாரியம் அப்படின்னா வந்து அதை தவிர்க்கணும். பரிகாரியம் த்விஜஸ்ரேஷ்ட, பரிகாரியம்னா அதை தவிர்க்கணும். அதை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னா வந்து துர்ஜன சியாம்திகாம் யதானா, துர்ஜனா வந்து துஷ்ட ஜனங்களை நம்ம தவிர்க்கிற மாதிரி சூரிய உத உதயத்தும் போது தசமி இருந்துருத்துனா தவிர்க்கணும் அப்படிங்கிறார்.
துஷ்டால கண்டா தூர விலகணும் அப்படி இல்லையா தமிழில், அதே மாதிரி தான் இதுவும்.
இப்போ இதுலேருந்து டைரெக்டாக முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பார்ப்போம். நடுவுலலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கு, எல்லாத்தையும் பார்த்தா வீடியோ லாங்காக போகும். ஸோ முக்கியமானதெல்லாம் மட்டும்தான் இப்போ நான் கவர் பண்ணுறேன். யதீனாம் ஸ்நானகாலோயம் கங்காப சதிருஷ ஸ்மிருதஹ அருணோதயகாலே தூ தசமி யதி திருஷ்யதே. முதல் வரிக்கான அர்த்தம் யத்தீனாம், யத்தீனா வந்து துறவிகள். துறவிகள் எந்த நேரத்தில் நீராடுவானா வந்து அருணோதய காலத்தில் இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுவாளாம். ஸ்நான காலோயம்னா ஸ்நானம் பண்ற காலம், அதாவது ஸ்நானம்னா வந்து நீராடும் நேரத்தில் இருக்கிற தண்ணீர் வந்து கங்கை நீருக்கு சமமானது. கங்காப சதிருஷ ஸ்மிருதக, ஸோ அது கங்கை நீர் போன்றது. அந்த நேரத்தில் அருணோதய காலே தூ, தமிழ்லையும் அருணோதயம்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த அருணோதய காலத்தில் என்ன பண்ணக்கூடாது? தசமி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா, இல்லை தசமி முந்தைய நாள் தசமி தொடர்ந்தா அதை அந்த நாளை நாம் தவிர்க்க வேண்டும். அந்த தசமி கொஞ்சோண்டு ஒட்டிண்டு இருக்கு, அதுக்கப்புறம் ஏகாதசி முழுசு அறுபது நாழிகையும் இருக்குனாலுமே அந்த ஏகாதசி அசுத்த ஏகாதசி, அதை இருக்கக்கூடாது. யதி திருஷ்யத்தே, அதாவது தெரிஞ்சிருத்துனா, தெரிஞ்சா கூட, தெரிஞ்சா இத்துணூண்டு கண்ணுக்கு தெரிஞ்சிருத்துனாலே, தசமி ஒரு நொடி பொழுது இருந்திருத்துனாலே திருஷ்யத்தே, அதை நீங்கள் வந்து தெரிஞ்சிருத்துனாலே, திருஷ்யத்தேனா என்ன தரிசனம், தசமி வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் பஞ்சாங்கத்தில் கொஞ்சோண்டு இருந்திருத்துனாலே நீங்கள் அந்த நாளை அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அறுபது நாழிகையும் ஏகாதசி இருந்தாலுமே அந்த நாளை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. ந தத்ரைகாதசி கார்யா தர்ம காமார்த்தநாசினி ஸ்வல்பாம் ச தசமி வித்தாம் த்யஜேதேகாதசீம் புதஹ. இதுல முக்கியமானது இரண்டாவது வரி, ஸ்வல்பாம் ச தசமி வித்தாம் அப்படின்னா ஸ்வல்பம் இத்தினூண்டு அப்படிம்போம் இல்லையா, இத்தினூண்டு தசமி வந்து இருந்தா கூட அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயோ இல்லை அருணோதயத்திலேயோ இருந்தா கூட
புத்திசாலி, அதாவது புதக, கடைசி வார்த்தை புதகன் இருக்குல்ல, புதகனா புத்திசாலியானவன் அந்த ஏகாதசி, அதாவது கொஞ்சோண்டு ஸ்வல்பமா தசமி இருக்கு, அதுக்கப்புறம் முழுமையா ஏகாதசி இருந்தாலுமே அந்த ஏகாதசிய ஒரு புத்திசாலியானவன் இருக்க மாட்டான். தியஜேதேகாதசிம், தியஜேனா தியாகம், அந்த ஏகாதசியை அவன் தியாகம் பண்ணிட்டோ அடுத்த நாள் இருப்பானா. தியதே தியஜேதேகாதசிம் புதக. ஏன் அப்படின்னா அது மாதிரி தசமி கலந்த ஏகாதசியை நம்ம இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, முதல் வரியில இருக்கு பாருங்க, அப்படிப்பட்ட ஏகாதசியானது தர்ம காமார்த்த நாசினி. முதல் வரியில கடைசியில ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, தர்ம காமார்த்த நாசினி. அதாவது உங்களுடைய தர்மம், எந்த தர்மத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களோ அந்த தர்மத்தை நாசம் பண்ணிடுமா. அதாவது எந்த வர்ணம், சத்திரிய தர்மமோ பிராமண தர்மமோ அந்த தர்மத்தை நாசம் பண்ணிடுமா. அப்புறம் அர்த்த அர்த்த அப்படின்னா என்னன்னா பொருள் ஈட்டும் திறமை, இல்லை பொருள், இப்ப வீடு கட்டணும், இதை வாங்கணும் அதை வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் அர்த்தங்கள். அதாவது இந்த உலக வாழ்வியலுக்கு தேவையான பொருள் ஈட்டும் திறன் அதெல்லாம் வந்து நாசம் பண்ணிடுமா. காமார்த்த நாசினி, காமம்னா வந்து உங்களுடைய ஆசைகள், ஒரு நியாயமான ஆசைகள் இருந்தா கூட அதெல்லாமும் நாசம் பண்ணிடுமா நீங்க இது மாதிரி தப்பு தப்பா ஏகாதசி விரதம் இருந்தேல் அப்படின்னா. ஓ புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் iskon ல வந்து எதனால இது மாதிரி மற்ற சம்பிரதாயத்தோட கம்பேர் பண்ணும்போது மாறுபட்டு சில சமயம், எல்லா சமயமும் இல்லை, சில சமயம் தேதி மாறி இருக்கும். கேலண்டரில் இப்படி ஒரு ஏகாதசின்னு போட்டிருக்கோம், பட் iskon ல வேற மாதிரி ஃபாலோ பண்ணுறவா, வைஷ் iskon vaishnavas ஐ சொல்கிறேன், வேற மாதிரி டேட் ஏன் ஃபாலோ பண்ணுறான்னா because அவங்களுடைய கோஸ்வாமிகள் இருக்காங்க இல்லையா, இப்போ சனாதன கோஸ்வாமி, முக்கியமான ஆறு கோஸ்வாமிகள் இருக்காங்க. ஸோ அதில் சனாதன கோஸ்வாமி ஹரி பக்தி விலாசான்ட்டு ஒரு புஸ்தகம் சைத்தன்ய மகாபிரபு, கிருஷ்ணருடைய அவதாரமாக கருதப்படுற சைத்தன்ய மகாபிரபு மகாபிரபுவோட கட்டளையின்படி அவர் என்ன பண்ணாரா, நிறைய புராணங்கள் எல்லாம் வந்து ரெஃபர் பண்ணார். ரெஃபர் பண்ணி பல இடத்துலேருந்து இந்த வைஷ்ணவர்கள் எப்படி வந்து விரதம் இருக்கணும், எந்தெந்த தேதியில விரதம் இருந்தா நல்ல பலன் கிடைக்கும்னு கண்டுபிடிச்சு, நம்ம தேடி போக வேண்டாம், கண்டுபிடிச்சு ஒரே புஸ்தகமா போட்டிருக்கார். அதுக்கு பேர் தான் ஹரிபக்தி விலாசம். ஸோ அதுல
எப்பெல்லாம் வந்து நீங்க ஏகாதசி அவாய்ட் பண்ணி துவாதசி விரதம் இருக்கணும், அதாவது மகா துவாதசிக்கு முக்கியத்துவம் எப்ப கொடுக்கணும்? எல்லா துவாதசியும் மகா துவாதசி கிடையாது. ஸோ எதெல்லாம் மகா துவாதசி அப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காரு. பிரம்மாண்ட புராணத்திலேருந்து ரெஃபர் பண்ணி அதை ஹரிபக்தி விலாசத்துல கொடுத்துருக்காரு. அதை தான் வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ அதனால சில சமயம் ஏகாதசின்னு இருந்தாலும் நான் சும்மா ஏகாதசின்னு டேட் போட்டிருப்பேன். பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அது மகா துவாதசியா இருக்கும். மகா துவாதசின்னு கேலண்டர்ல அப்படியே போட்டிருக்க மாட்டான், துவாதசின்னு தான் போட்டிருக்கும். பட் நீங்க புரிஞ்சுக்கணும், ஏகாதசி தேதி போட்டுட்டு அன்னைக்கு துவாதசின்னு கேலண்டர்ல போட்டிருந்ததுன்னா ஒண்ணு அது மகா துவாதசியா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா முத நாள் இருக்கிற ஏகாதசி வந்து தசமி கலந்துருக்கும் அப்படின்னு பல பல விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் வந்து டேட்டு வந்து ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்கும் வந்து மாறுபடும். நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸோட இப்ப சொல்றேன் பாருங்க. ஹரிபக்தி விலாசத்திலேருந்து எதெல்லாம் வந்து மகாதுவாதசி, எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், இது மாதிரி சுச்சுவேஷன், இது மாதிரி மகாதுவாதசி வந்துருது அப்படின்னா நீங்க ஏகாதசி விரதத்தை தவிர்த்துட்டு நீங்க மகாதுவாதசி கூட இருக்கலாம். இப்போ அதை நம்ம பார்க்க போறோம். பொறுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். மகாதுவாதசி லிஸ்ட். ஜெய மகாதுவாதசி அப்படின்னா என்னன்னா, எந்த துவாதசி திதியில புனர்பூச நட்சத்திரம், அதாவது புனர்வசு நட்சத்திரம் இருக்கோ அன்னைக்கு மகாதுவாதசி விரதம் இருப்பது சிறந்தது. அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது வளர்பிறையில வர துவாதசிக்கு இந்த ரூல்ஸ் பொருந்தும். அடுத்தது, எந்த ஒரு வளர்பிறை துவாதசியில திருவோண நட்சத்திரம் இருக்கோ, அதாவது சமஸ்கிருதத்துல ஸ்ரவண நட்சத்திரம் இருக்கோ, அந்த துவாதசி விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம ஏகாதசியை விட்டுட்டு அதுக்கு பதிலா நம்ம இந்த துவாதசியில இருக்கணும். இதுக்கு விஜய மகா துவாதசின்னு பேரு. அடுத்தது ஜெயந்தி மகா துவாதசினா என்னன்னா, வளர்பிறையில வர துவாதசி அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் வந்துருத்துனா, சோ ஏகாதசி முழுமையா முத நாள் இருந்தாலுமே அதை துறந்து விட்டு அடுத்த நாளான இந்த துவாதசி அன்னைக்கு விரதம் இருக்க வேண்டும். அடுத்தது பூச நட்சத்திரம் எந்த வளர்பிறை துவாதசி அன்னைக்கு வந்துருத்தோ அன்னைக்கு பூச நட்சத்திரம்னு போட்டிருக்கோ அது மகாதுவாதசி, பாபநாசினி மகாதுவாதசி. ஸோ எப்போதுமே மகாதுவாதசிக்கு வந்துருத்துன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க விரதம் இருந்தீங்கன்னா நீங்க முத நாளான ஏகாதசிக்கு இருக்கிறத விட பல மடங்கு அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன். இப்பயும் அதை நான் சொல்றேன். ஏகாதசி அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு காலையிலையும் ஒட்டிண்டு இருந்தது அப்படின்னா அதுக்கு உண்மையிலடி மகாதுவாதசி அப்படின்னு பேரு. இது வந்து போத் வளர்பிறை அண்ட் தேய்பிறை ரெண்டுத்துக்கும் பொருந்தும். ஸோ ஏகாதசி அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு காலையில இருந்தது அப்படின்னா, சூரியோதயத்தும் போது இருந்தது அப்படின்னா அன்னைக்கு தான் விரதம் இருக்கணும். ஏன்னா அது மகாதுவாதசி, உண்மையிலினி மகாதுவாதசி. வியாஞ்சொலி மகாதுவாதசின்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது துவாதசி திதியே ரெண்டு சூரியோதயத்துக்கு சில சமயம் வரும். ரெண்டு சூரியோதயத்தும் போதும் துவாதசி திதி இருக்கு அப்படின்னா அந்த முதல் சூரியோதயத்துல இருக்கிற துவாதசி இருக்கு இல்லையா, அதுக்கு வியாஞ்சொலி மகாதுவாதசின்னு பேரு. அப்ப விரதம் இருக்கணும். இப்ப இன்னொன்னு என்னன்னா திரிஸ்பர்ஷ மகாதுவாதசி அப்படின்னா என்னன்னா, துவாதசி வந்து சூரிய உதயத்திற்கு அப்புறமா துவங்கி அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடியே முடிஞ்சு அதுக்கப்புறம் திரையோதசி ஃபுல்லா இருந்தது அப்படின்னா அந்த முத நாள் இருக்கிற துவாதசிக்கு திரிஸ்பர்ஷ மகா துவாதசின்னு பேரு. அதாவது அந்த துவாதசி சூரிய உதயத்திற்கு அப்புறமா ஆரம்பிச்சது இல்லையா, ஸோ அது வந்து ஏகாதசி கொஞ்சம் தொற்றுக்கு, அந்த துவாதசியை வந்து ஏகாதசி கொஞ்சம் தொற்றுக்கு, அதுக்கப்புறம் அந்த துவாதசி திரையோதசி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல கொஞ்சம் இருக்கு, பிரம்ம முகூர்த்தத்துல கொஞ்சம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படின்னா வந்து அது திரையோதசியையும் தொற்றுக்கு. ஏன்னா சூரிய உதயத்தும் போது அது திரையோதசி ஆரம்பிச்சிருது அப்படின்னா இது மாதிரி இந்த மூணு திதியும் கலந்த துவாதசிக்கு திரிஸ்பர்ஷ மகாதுவாதசின்னு பேரு. அடுத்தது பக்ஷவர்தினி மகாதுவாதசி அப்படின்னு என்னன்னா, கிருஷ்ணபக்ஷம் அப்படிங்கிறது வந்து பௌர்ணமிக்கு அப்புறம் வர பதினஞ்சு நாள் கிருஷ்ணபக்ஷம். சுக்லபக்ஷம் அப்படின்னா அமாவாசைக்கு அப்புறம் வர பதினஞ்சு நாள் சுக்லபக்ஷம் சொல்றோம் இல்லையா. சோ இப்ப இந்த அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ ரெண்டு சூரிய உதயத்துக்கு இருந்தது, ரெண்டு சூரிய உதயத்தும் போது அமாவாசை திதி பௌர்ணமி திதி இருந்தது அப்படின்னா இந்த முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற துவாதசியோ இல்ல பௌர்ணமிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் லாஸ்டா இந்த ரீசெண்டா வந்திருக்கிற ஆஹ் துவாதசி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்ஷவர்தினி மகா துவாதசின்னு பேராம். அதாவது பொதுவா இந்த அமாவாசை பௌர்ணமியெல்லாம் ஏகாதசி எல்லாம் முடிஞ்சுதான் ஆரம்பிக்கும். ஏகாதசிங்கிறது பதினோராவது நாள், துவாதசிங்கிறது பன்னெண்டாவது நாள். ஸோ அமாவாசைலாம் வந்து பதினஞ்சு தேதி கிட்ட தான் ஆரம்பிக்கும். பட் இருந்தாலுமே அது இரண்டு சூரியோதயத்துக்கு தொடர்ந்து இருந்ததுன்னா, அந்த அமாவாசை திதியோ பௌர்ணமி திதியோ தொடர்ந்து இருந்தா அதுக்கு முன்னாடி அந்த துவாதசி ஆஹ் பக்ஷவர்தினி மகாதுவாதசின்னு பேரா. ஸோ அப்ப வந்து ஏகாதசியை விட்டுட்டு இந்த மகாதுவாதசியை அனுசரிக்கணுமா.
அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்துல இருக்கிறதா இவர் வந்து கலெக்ட் பண்ணி பல புராணங்களை ரெஃபர் பண்ணி சனாதன கோஸ்வாமி இந்த புக்ல போட்டிருக்கார். நீங்க நினைக்கிற மாதிரி கேலண்டரை பார்த்தோன்னு அன்னைக்கு அப்படியே விரதம் இருந்துட முடியாது. கேலண்டர்லாம் அவன் போட்டிருப்பான், இன்னைக்கு தான் ஏகாதசி, ஏகாதசின்னா பதினோராவது நாள் போட்டிருப்பான். பட் அன்னைக்கு தசமி இருக்கா இல்லையான்னு நாம தான் நம்ம ஆஹ் பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இதுல என்ன என்ன பஞ்சாங்கம் யூஸ் பண்றா அப்படின்னா iskon ல திருக் பஞ்சாங்கம், அதாவது திருக்கணித பஞ்சாங்கம். ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் டேட் போடுறேன். ஸோ நான் வந்து மகாதுவாதசி விஷயத்தெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ கமெண்ட்லேயோ சொல்லியிருப்பேன். பட் டைட்டிலில் ஏகாதசி அப்படின்னு ஒரு டேட் போட்டேன் அப்படின்னா ஏன் அப்படி டேட் போடுறேன்? மகாதுவாதசியும் போது மகாதுவாதசினே போட்டேன்னா யாருக்கும் புரியாது. ஸோ அதனால ஏகாதசின்னு போட்டால் தான் எல்லாருக்கும் புரியும். அந்த ஏகாதசி பலனை மகாதுவாதசி தானாகவே கொடுத்துரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா போனஸாக உங்களுக்கு பல பலன்களும் வந்து சேரும். உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். hare krishna.